உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் நான்காம் வாரம் சனி. முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல், இயல் பதிமூன்று, இறை வாக்கியங்கள் பதினைந்து முதல் பதினேழு, இருபது முதல் இருபத்தி ஒன்று. இந்த பகுதி இயேசுவின் பெயரில் பலி என்பதையும் இயேசுவின் பெயரில் ஆசி என்பதையும் நம் முன் தியானிக்க வைக்கிறது. திருமுகத்தின் இறுதி பகுதி அறிவுரைகள் இன்றைய வாசகத்திலும் தொடர்கின்றன. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் பலியை தொடர வேண்டும். இப்பலியானது சிறப்பாக அவர்களின் பிறர் அன்பிலே வெளிப்படுகிறது என்பது வாசக கருத்து. இயேசுவின் பெயரில் பலி. கன்றுகளை பலியிடுவதை விட உதடுகள் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கும் புகழ்ச்சி பலி உயர்ந்தது. ஓசை பதினான்கு மூன்று. நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர். திருப்பாடல் ஐம்பது இருபத்தி ஐந்து. இறைவனை புகழ்வது வாயால் மட்டுமன்று செயலிலும் அவர் புகழ்பாட வேண்டும். நேர்மையாக நடப்பவன் திருத்தூதர் பண் திருப்பாடல் ஐம்பது இருபத்தி மூன்று. கிறிஸ்துவ வாழ்வு இந்த அன்பு பலியாய் அமைந்திருக்க வேண்டும். அன்பு வாழ்வும் அறவாழ்வும் வாழ்பவனே உண்மையாக ஆண்டவர் விரும்பும் பலிகளை ஒப்பு கொடுப்பவன் ஆவான். இயேசுவின் பெயரை அறிக்கையிடுவது என்பது இயேசுவின் மதிப்பீடுகளுக்கு ஏற்ப வாழ்வு நடத்துவதே. இயேசுவின் மதிப்பீடுகள் அனைத்தும் அன்பு என்ற ஒரே சொல்லிலே அடங்குமாதலின் நமது அன்றாட அன்பு வாழ்க்கை வழியிலே இயேசு ஆண்டவர் ரோமையர் பத்து ஒன்பது என்று அறிக்கையிடுவோம். கடவுள் விரும்புவது இத்தகைய அன்பு பலிகளையே. எபிரேயர் பதிமூன்று பதினாறு. மனிதருக்கு காட்டும் இரக்கம் இறைவனுக்கு உகந்த இரத்தமற்ற பலியாகும் என்பது ஒரு யூத ராபியின் கூற்று. இயேசுவின் படிப்பினையும் இதுவே. மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது. திருமறை தலைவர்களுக்கு பணிந்து நடப்பதும் அவர்கள் மனம் நோக செய்யாதிரு செய்யாதிருப்பதும் ஒரு வகை பலியே. அவர்களுக்கு உற்றுழி உதவுதல் நம் கடன். இவர்கள் இறைமக்களுக்கு தொண்டு செய்ய தங்களையே அர்ப்பணித்தவர்கள். இத்தகையோருக்கும் இவர்களுடன் இணைந்து செயல்படுவோர், பாடுபட்டு உழைப்போர் அனைவருக்கும் பணிந்திருங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதினாறு, ஒன்று தெசலோனியர் ஐந்து பனிரெண்டு. பல்வேறு நூதனமான போதனைகளால் கவரப்படாது. பதிமூன்று ஒன்பது. திருமறையின் தலைவர்களில் இறை போதனைக்கு செவிமடுத்து அவர்கள் தம் பணியை மகிழ்வுடன் உண்ணும் ஊக்கத்துடன் செய்ய உதவிடுவோம். நம் ஞான தலைவர்களை மதித்து நடக்கிறோமா? அவர்களுக்கு அவர்கள் பணியிலே உதவி வருகிறோமா? அவர்களுக்கு அவர்கள் பணியிலே உதவி வருகிறோமா? அல்லது அவர்கள் பணிக்கு முட்டுக்கட்டைகளாய் இருக்கிறோமா? அவர்களின் குறைகளை குறைகளை வெளிப்படுத்தி அவர்கள் பெயரையும் வாழ்வையும் சீர்குலைக்கிறோமா? அவர்களுக்கு நல்லது செய்யாவிடினும் அவர்களுக்கு எதிராக அவர்களது செய்து அவர்கள் மனநோக செய்கிறோமா? உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்கிறார்கள். யோவான் பதினாறு இரண்டு மூன்று என்று ஆண்டவர் கூறியது நம்மை பற்றியன்றோ. ஆண்டவரின் ஆசி. ஆண்டவரின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டுமாயின் அதற்கு இயேசுவின் உதவி வேண்டும். எனவேதான் திரு அவையின் ஜெபம் அனைத்தும் இயேசுவின் பெயராலே ஆமென் என்று முடிகின்றன. கிறிஸ்து இப்போது இறைவன் அரியணையின் வலப்புறத்தில் அமர்ந்து வல்லபமிக்க துணையாளராய் இருக்கிறார். அவரது மந்தையாகிய நம்முடைய மகத்துவமிக்க மேன்மர மேய்ப்பராய் இருக்கிறார். ஏசாயா அறுபத்தி மூன்று பதினொன்று. முடிவில்லாத உடன்படிக்கையின் இரத்தத்தால் சிறையில் இருந்த மக்களை மீட்பவராய் இருக்கிறார். சக்கரியா ஒன்பது பதினொன்று. இவர் வழியாக நம் அனைவருக்கும் அமைதி கிட்டுகிறது. இவர் வழியாக நாம் அனைத்து நற்செயல்கள் செய்ய முடிகிறது. இவர் வழியாக நாம் சாவாகிய பாவத்திலிருந்து விடுதலை பெற முடிகிறது. இவருக்கு என்றென்றும் மகிமை உண்டாவதாக. பனிரெண்டு இருபத்தி ஒன்று. நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. இந்த சிறப்பான பகுதி இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறது. ஒன்று, ஒதுக்கமாக வந்து சற்றே இளைப்பாருங்கள். இரண்டு, ஆயனில்லா ஆடுகள் போல் இருந்ததால் மனமிறங்கி நெடுநேரம் போதிக்கலானார். அனுப்பப்படுபவரே திருத்தூதர். திருத்தூதர்கள் சுயமாக செயல்படுவதில்லை. ஒவ்வொரு பணியின் பின்பும் இயேசுவிடம் கலந்து ஆலோசிக்கும் நிகழ்வு அத்தியாவசியம் என காட்டுகிறது இப்பகுதி. ஏனெனில் இயேசுவோடு இயேசுவின் குழுவோடு பகிர்ந்து கொள்ளும்போது தான் நம் பணியில் நிகழ்ந்தவை நமக்கு இன்னும் தெளிவாகின்றன. புதிய ஒளி பிறக்கிறது. நற்செய்தி பணியில் குழுவில் கலந்துரையாடலும் குழுவின் மதிப்பீடும் அவசியம் என்ற பாடத்தை இந்நிகழ்ச்சி சுட்டுகிறது.
ஒதுக்கமாக வந்து சற்றே இளைப்பாறுங்கள். திருத்தூதர் பணியின் வல்லமை செயல்களையும் அருங்குறிகளையும் கண்ட மக்கள் திரள் திரளாக கூடி வருகின்றனர். திருத்தூதர்களுக்கோ சாப்பிடவோ ஓய்வு எடுக்கவோ முடியாத நிலை. தாய் தன் பிள்ளை மீது கொள்ளும் கரிசனையோடு திருத்தூதர்களை கண்காணிக்கிறார் இயேசு. திருமுழுக்கர் கொலையுண்டதை கேட்டதும் ஏரோதுக்கு பயந்து பாலைநிலத்தை நாடுவது போல் மத்தேயு பதினான்கு பதிமூன்றில் குறிப்பிடுகிறார். ஆயினும் மக்கள் திரளை தவிர்த்து தம் சீடருக்கு பயிற்சி அளிக்க தொடங்கி இருக்கும் இயேசு அவர்களோடு தனிமையில் சல்லாபிக்க விரும்பியது இயல்பானது. குறிப்பாக இறையரசு பணியில் முழு மூச்சாய் ஈடுபடுவோருக்கு அவ்வப்போது தனிமையான இளைப்பாற்றி தேவை என்பதையும் கூறுவது போல் அமைந்துள்ளது இந்நிகழ்ச்சி. மகாத்மா காந்தி போன்றோர் வாரத்தில் ஒரு நாள் மௌன விரதம் இருந்தது இத்தகைய இயேசுவின் வழியை ஏற்றதற்கு சான்று பகர்கிறது. உழைப்பும் ஜெபமும் இரு கைகள் போன்றவை. இரண்டும் இணையும் போது தான் நம் பணியில் சக்தி பிறக்கிறது என்பதை உணர்ந்து எப்போதும் வேலை வேலை என்பதோடு எப்போதும் ஜெபம் ஜெபம் என்பதையும் நம் பழக்கமாக்கிக் கொள்வோமாக. ஜெபமின்றி செயல் இல்லை என்பதை உணர்வோமாக. மூன்றாவது கருத்தாக, ஆயனில்லா ஆடுகள் போல் இருந்ததால் மனமிறங்கி நெடுநேரம் போதிக்கலானார். இயேசு நாடியது தனிமையை, இளைப்பாற்றியை. ஆனால் அக்கறையில் அவர் கண்டது பெருந்திரள். ஆயினும் மக்கள் மீது இயேசு கோபம் கொள்ளவில்லை. அவரிடம் இரக்கம் பொங்கி வழிகிறது. மத்தேயு இருபது முப்பத்தி நான்கு, லூக்கா ஏழு பதிமூன்று. மக்களுக்கு அறிவூட்ட நல்ல போதகர்கள் தேவை. போதகர்கள் இயேசுவை புரிந்து கொள்ளும் திறன் மக்களிடம் இல்லை. எனவே இயேசு மனமிறங்கினார். ஆயனில்லா ஆடுகள் போல் ஒன்று அரசர் இருபத்தி ரெண்டு ஏழு, எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது. அவர்கள் இருப்பதை உணர்ந்து நல்ல ஆயனாகிய இயேசு யோவான் பத்து பதினொன்று, திருப்பாடல் இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று மூன்று அவர்களுக்கு அருள் வாழ்வு உணவு ஊட்டுகிறார். அவர் ஆற்ற இருக்கும் அப்பம் பருகுதல் புதுமைக்கு இது முன்னுரையாக அமைகிறது. திருப்பாடல்கள் இறைவனை ஆயன் என அழைக்கின்றன. இருபத்தி மூன்று ஒன்று எண்பது ஒன்று. இயேசுவும் வாக்களிக்கப்பட்ட ஆயனாகவே காணப்படுகிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி மூன்று, எரேமியா இரண்டு நான்கு ஆறு. இன்று நாம் இறையரசு பணியில், நற்செய்தி பணியில் மக்களுக்கு அருள்வாழ்வு உணவளிப்பதுடன் பொருளாதார வசதி செய்து கொடுப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இந்நிகழ்ச்சி வலியுறுத்துகிறது. உணவு இல்லாததற்கு இறைவன் உணவு வடிவில் வருகிறார். மகாத்மா காந்தி.
இன்று மக்களுக்கு உணவு அளிப்பது என்றால் வெறும் மதிய உணவு பொங்கி போடுவது மட்டுமன்று, பகிர்வு வாழ்வு வழி புதிய சமுதாயத்தை படைப்பதாகும். இதற்கு அரசியல் ஈடுபாடு அவசியமாகிறது. எனவே இன்று நல்லாய நல்லாயனாக பணிபுரிவோர், உணவு தானியங்களை முடக்கி வைத்திருப்போர், இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ள செய்யும் அற்புதம் நிகழ்த்துபவராக இருக்க முயல வேண்டும். அவர்கள் மீது மனமிறங்கி நெடுநேரம் போதிக்கலானார் என்பதை மனத்தில் இருத்தி அவரிடம் அருள் வரம் பெறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.